வினை தீர்க்கும் நாயகனே வணங்கி துதிப்பேன் விநாயகனே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகா சபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, உங்கள் தேவைகள் பூர்த்தியாக லக்கி நம்பர் அல்லது பிரார்த்தனை எது முக்கியம்? உங்கள் தேவைகளை பூர்த்தியாகிறதுக்கு லக்கி நம்பர் முக்கியமா, பிரார்த்தனை முக்கியமா? இன்றைய தலைப்பு அதைத்தான் பேசுறோம். நம்ம கடந்த தொடர்ல போறோம் பல விஷயங்களை பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 வருஷமா பேசல. ஆரம்பத்துல 9 நவக்கிரகத்தை பத்தி பேசியிருந்தோம். அடுத்து 1ல இருந்து 108க்குள்ள பேசியிருந்தோம். அடுத்து 100 பேரு அவங்கவுங்க பேரை பத்தி பேசியிருந்தோம். அடுத்து பஞ்சபட்சி, அடுத்து நம்ம ராசிக்கும் உங்க பிறந்த தேதிக்கும் உங்க நட்சத்திரத்துக்கும் என்ன தொடர்பு அதை சம்பந்தமா பேசியிருந்தோம். அடுத்து கரணங்களை பத்தி பேசியிருந்தோம். அதுக்கா பிறகு நம்ம ஒவ்வொன்றா பேசிக்கிட்டு வரையில கடைசியா பச்சை குத்துறவங்களை பத்தி பேசியிருந்தோம், செல்போன் நம்பரை பத்தி பேசியிருந்தோம், வீட்டு நம்பரை பத்தி பேசியிருந்தோம், டூ வீலர் நம்பரை பத்தி பேசியிருந்தோம். செல்போன் நம்பர்ல தான் அதிகமா விரும்பி பார்த்ததுனால சென்ற தொடர்ல நம்ம செல்போன் நம்பரை ஒரு 5 பாகம் வரைக்கும் போட்டிருந்தோம். எல்லாரும் விரும்பி பார்க்கறது ஒவ்வொன்றா தேடிக்கிட்டு இருக்கையில புதுமையை அதிகமா விரும்புறதுனால இந்த லக்கி நம்பரை பத்தி தேடுதல் இருக்காங்க. எல்லாரும் லக்கி நம்பரை கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து போடுற விஷயங்கள்ல இன்ன வரைக்கும் லக்கி நம்பர் கொடுக்கல. என்னுடைய லக்கி நம்பர் என்ன, என்னுடைய அதிர்ஷ்ட நம்பர் என்ன, அத்தனை பேரும் ஆர்வமா கேட்காங்க. அவங்களுக்கு ஒரு தெள்ள தெளிவா ஒரு விடையை கொடுக்கணும். அவங்க பல தேடுதலை தேடிக்கிட்டு இருக்காங்க. சோதிட குருமார்கள் பல தேடுதல் இருக்காங்க. மக்களும் அதிகமா இந்த நியூமராலஜில எனக்கு எந்த லக்கி நம்பர் எடுக்கலாம், ஃபோன் நம்பர் எடுத்தா நான் எந்த லக்கி நம்பர் எடுக்கணும், அதே மாதிரி நான் என் பேருக்கு என் நம்பருக்கு என் கையெழுத்துக்கு நான் எந்த நம்பர் சரியா வைக்கணும், இந்த மாதிரி குழப்பங்கள் அதிகமா இருக்காங்க. நிறைய பேர் வண்டி நம்பருக்கு அதிகமா பார்க்காங்க. ஏன்னா டபுள் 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 டிஜிட் உங்களுக்கு போன தடவை போன் நம்பரை பத்தி எல்லாம் பேசியிருந்தோம், வீட்டு நம்பரை பத்தி பேசியிருந்தோம். வண்டி நம்பர்ல தான் அதிகமா முக்கியம் கொடுக்காங்க. ஏன்னா 77 777 4 வீலர்லயும் அந்த மாதிரி 55 99 33 333 அந்த மாதிரி அதிகமா 888 இந்த மாதிரிலாம் நம்பரை அதிகமா அதுதான் லக்கி நம்பர் நடத்தி ஓடிக்கிட்டு இருக்காங்க. வண்டி நம்பர்ல போறோம் எப்படி நம்பரை செலெக்ஷன் பண்ணி எடுக்கணும் அதை பத்தி எல்லாம் தெள்ள தெளிவா விளக்கியிருந்தோம். இப்போ அதையும் விட உங்களுக்கு காலத்துக்கும் அடுத்த தலைமுறைக்கும் இந்த பயன்படுற மாதிரி ஒரு லக்கி நம்பரை பத்தி சொல்றோம். இது அனைவருக்கும் இது பொருந்தும். வாங்க ப்ரோக்ராம்ல சந்திப்போம். இந்த லக்கி நம்பரு சும்மா கிடையாது. நிறைய பேரு கையில வந்து இந்த நம்பர் எழுதிக்கோங்க, அந்த நம்பர் எழுதிக்கோங்க. உங்களுக்கு பெரும்பாலும் இதை வச்சு சொல்ல வந்தது காரணம், இது அதிகமா கையில எழுதிக்கிட்டா பணம் வரும். நம்ம மக்கள் வாழும் வரை, பிறப்பு முதல் நம்ம வாழ்க்கை முடிகிற வரைக்கும் பணத்தை நோக்கியே வாழ்க்கை நகருது. ஏன்னா அனைவரும் அன்றாட தேவை வந்து பணம். ஆகையால எந்த பேர் எடுத்தாலும் உங்களுக்கு இந்த பயிற்சி மாறிட்டு நீங்க கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க, உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வந்தாச்சு, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த பயிற்சி மாறிட்டு மகர ராசிக்கு, மேச ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, தனுசு ராசிக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு இது யோகம், ஒரு அதிர்ஷ்டம், நீங்க இந்த ஒரு வருஷத்துல பெரிய கோடீஸ்வரன் ஆகிறீங்க, இதெல்லாம் வந்து இப்படி போட்டா தான் நீங்க அந்த திறந்து அந்த வீடியோ பார்ப்பீங்கிறதுக்காக போடுறாங்க. நான் அந்த இதுக்கெல்லாம் வரல, அந்த மாதிரி பொய் சொல்றதுக்கெல்லாம் வரல. உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், 100%க்கு 200% மார்க் போடுற அளவுக்கு தெள்ள தெளிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரேன். முதல்ல வந்து உங்களுக்கு எதை எடுத்தாலும் 1ல இருந்து 108க்குள்ளே பாருங்க, அதை சார்ந்த விஷயங்களா ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரே விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் சொல்ல நினைச்சிடக்கூடாதுன்னு சொன்னோம். அதே மாதிரிதான் இப்போ வந்து 100%க்கு 200% அடிக்கடி இவங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க. 100%க்கு 200% மார்க் போற அளவுக்கு தெள்ள தெளிவா இருக்கும் அப்படி சொல்றதுக்கு காரணம், அதிகமாக நம்பிக்கையை வைக்கணும், அதிகமாக உண்மையை பேசுறேன், அந்த உண்மையை உங்கள்கிட்ட தெள்ள தெளிவா கொடுக்கணும், நீங்க நம்பணும். சொல்ற விஷயங்கள்ல துளியளவும் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா ஏகப்பட்ட லேடிஸ் வந்து கையில பணத்துக்காக உள்ளங்கையில நம்பர் அளிக்கிறதா சொல்றாங்க. அந்த வழக்கத்துக்கெல்லாம் சரியான தீர்வை இப்ப கொடுக்க போறோம். ஏன்னா பல பேர் இதை சார்ந்து தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பணத்துக்காக ஒரு ஏமாறக்கூடாது நீங்க. அதாவது இப்போ ஒரு பட்டிமன்றம் மாதிரி தான் உங்களுக்கு ப்ரோக்ராம் நடத்த போறோம். ஏன்னா உங்களுக்கு பட்டிமன்றத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, பிரார்த்தனை முக்கியமா லக்கி நம்பர் முக்கியமா, அதை தலைப்பத்தான் பேசுறோம். இதே எனக்கே ஒரு உங்களுக்கு ரெண்டுக்கும் ஒரு போட்டியை உங்களுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு புதுமை, எனக்கு ஒரு சந்தோஷமாக அந்த புரோகிராம் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு உணர்றேன். ஆகையால இது 100%க்கு 200% மார்க் போற அளவுக்கு தெள்ள தெளிவா இருக்கும், உண்மையாக இருக்கும். ஏன்னா இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நம்ம வந்து பிறக்கையில 7 வயசு வரைக்கும் குருக்கிரகமா இருக்கிறோம். நம்ம உடம்புல வந்து உலகை ஆள்வது பஞ்சபூதம். நம்ம பஞ்சபூதம் நிலம், நீர், காற்று, ஆகாய, நெருப்பு நம்ம உடம்பு சூழ்ந்து இருக்கு. அது போக நவக்கிரகங்கள் நம்ம உங்களுக்கு ஆரம்பத்திலே சிறந்தோம். 1ஆம் நம்பர்னா எலும்பு, 2ஆம் நம்பர்னா நீர், 3ஆம் நம்பர்னா நம்மளுடைய வயிறு, 4ஆம் நம்பர்னா குடலு, 5ஆம் நம்பர்னா சதை, 6ஆம் நம்பர்னா ஆணுறுப்பு பெண்ணுறுப்பு, 7 குடல், 8 நரம்பு, 9 ரத்தம், இப்படி மாதிரி பின்னி பிதங்கி கிடக்கு நவக்கிரகங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் நம்ம நவக்கிரகங்கள் நம்ம உடம்புல பதிஞ்சு கிடக்கு. இப்ப இதுல என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு ஆளும் இதை சார்ந்து கடந்துதான் வரும். அதாவது நல்லா கவனிச்சுக்கோங்க, பிறப்பு முதல் பிறந்ததுல இருந்து 7 வயசு வரைக்கும் குரு கிரகம் செயல்படும் ஆணும் பெண்ணுக்கும். 7 வயசுக்கு பிறகு 13 வயசு வரைக்கும் பருவ வயசு அடையிற வரைக்கும் புதன் கிரகம் சம்மந்தப்படும். நம்ம புதன் அறிவு தேடுற மாதிரி அந்த செயல்ல நம்ம புதன் கிரகம் செயல்பட்டு கொண்டே இருக்கும். 13 வயசுக்கு பிறகு வயசுக்கு வந்த பிறகு ஆணும் பெண்ணும், ஆண் வந்து செவ்வாய் கிரகம் மாறுகிறார், பிறப்பேல குரு கிரகம் 7 வயசு வரைக்கும். அடுத்து புதன் கிரகம் 13 வயசு வரைக்கும். அடுத்து ஒரு ஆண் வந்து செவ்வாய் கிரகமா மாறுகிறான் திருமணமாகும் வரை. பெண்கள் வந்து சுக்கிரனாக திருமணம் முடிய வரைக்கும் சுக்கிர கிரகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே இது கல்யாணம் முடிந்த உடனேயும் கணவன் மனைவி சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாகையில இவங்க ஆண் வந்து சூரியனாக மாறுகிறார், பெண் வந்து சந்திரனாக மாறுகிறார். இவங்கள் பிறந்து அந்த குழந்தையை வளர்த்து குழந்தைக்கு பருவ வாய்ந்து அவங்களும் திருமணம் பிள்ளைக்கு திருமணம் முடித்து கொடுக்கையில அவங்க பேரனோ பேத்தியோ எடுக்கையில ஒரு ஆண் வந்து ராகு கிரகமா மாறுகிறார், பெண் வந்து கேது கிரகமா மாறுகிறார். இப்படி இருக்கையில அவங்க பேரம்பேத்தி எடுத்து ஒரு முதுமை நிலையை முதிர்ச்சி நிலையை அடையல சனி கிரகமா செயல்படுகிறார். முதுமை நிலை வந்து சனி கிரகம். இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் சம்பந்தப்பட்டு கொண்டே இருக்கு. இப்ப என்ன இதுல விஷயம் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நீங்க கேள்விப்படாத ஒண்ணுதான், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில சோதிட குருமார்களுக்கெல்லாம் இதை பத்தி தெரிஞ்சிருக்கும். அன்றாடம் மக்களுக்கு உங்களுக்கு தெரியாம இருக்குங்கிறனால இதை பத்தி சொல்கிறேன். பேசிக்கா உங்களுக்கு நியூமராலஜில 1ல இருந்து 9 பத்தி பேசிக்கிட்டே இருக்கையில 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, வரிசையா 3, 4, 5, 6, 7, 8, 9 நவகிரகத்தை பத்தி பேசல அதுல சார்பா சொன்னது சுக்கிரன் ஒரு அயோக்கியத்தனமான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு, உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். சுயநலவாதியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்றேன். இதை குறைச்சி பேசல. பிரபஞ்சத்துல அசுர குரு, அசுரனால பல சிவபெருமானுக்கே போட்டியா அசுரன் வந்து பல உருவங்களை பூரா அசுரர்களை நிலைநாட்டுன்னு சொல்லி நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடையறதுக்கு காமராஜர், நம்ம காந்தி, நேரு இதெல்லாம் நம்ம மாதிரி இந்த பூமியை வாழ வைக்க மக்களை ஒரு நல்வழிப்படுத்த புராண கதையில பாத்தீங்கன்னா அசுரர்கள் உருவாக்கிட்டே இருந்திருக்காங்க. அது அசுரர்களுக்கு தலைவன் வந்து சுக்கிர கிரகம். அதை போராடி நன்மையை விளைவிக்க சிவபெருமான், நம்ம பார்வதி, முருகர், பிள்ளையார், அதே மாதிரி கிருஷ்ணர், லட்சுமி, பிரம்மதேவா வரம் கொடுக்கார். இந்த மாதிரி புராணங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மும்மூர்த்திகள் சேர்ந்து இந்த பூ படைச்சாங்க. இதுக்கு கீழே மும்மூர்த்தி கீழே வர்றதான் இந்திர பகவான் பஞ்சபூதங்கள் ஆள்கிறார், நவகிரகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். நவகிரகத்துக்கும் பஞ்சபூதங்களுக்கு தலைவனாக இந்திரன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்ப இதுக்கு கீழே என்ன வருது? இவங்களெல்லாம் ஆட்கொள்ளல தேவகுரு அசுரகுரு இவங்க ரெண்டு பேருக்கும் தேவர்களுக்கெல்லாம் அமிர்தம் கொடுத்துட்டீங்க, அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைக்கல, அதனாலதான் உங்களுக்கு 4ஆம் நம்பர் ஒரு ராகு வாங்கி புடுங்கிட்டு போய் படக்குன்னு எடுத்து குடிச்சிட்டாரு. அப்ப குடிக்கையில கிருஷ்ணர் வந்து கையில உள்ள சக்கரத்தை எடுத்து ராகுவை சீவிட்டாரு, அவர் தலை போயிட்டு. புராண கதையில உங்களுக்கே தெரியும். இந்த ராகு தலை போனதுனால சிவபெருமான்கிட்ட போய் முறையிடல, அவரு பிள்ளையாருக்கு தலையை வச்ச மாதிரி வடக்க பாம்பு தலையை வெட்டி வடக்க போய்கிட்டு இருக்க அந்த பாம்பு தலையை எடுத்து ராகுக்கு தலையில வச்சுட்டாங்க. இவரோட தலைய கேதுக்கு வச்சுட்டாங்க. இதுதான் தலைகீழ சுத்துற கிரகங்கிற மாதிரி நம்ம இவங்க அசுரர்கள்ல அவர் வாங்கி குடிச்சதுனால அவருக்கும் இறப்பில்லாத நிலையில இருக்காங்க. நம்ம அமிர்தத்தை வாங்கி ராகு குடிக்கையில அவர் அமிர்தம் தலையிலையும் இருக்கு, உடம்புலையும் இறங்கிட்டு. அப்ப பாம்பு மட்டும் ஒரு விஷத்தன்மையா இருக்கு, கீழே அமிர்தம் பூரா அவர் உடம்புல இருக்கு. அங்க கேதுக்கு வாயில அமிர்தம் இருக்கு, தலை இருக்கு, இவர் தலை, உடம்பு பூரா விஷம் இருக்கு. இப்ப ரெண்டையும் சேர்க்கையில ஒரு சுபகாரகமா மாறுகிறது. இதனாலதான் நம்ம அந்த ராகு கேது கலரை பத்தி எல்லாம் உங்களுக்கு கலரை பத்தி பேசல இதெல்லாம் சொல்லியிருப்போம் இந்த புராண கதை. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த அசுரர்களுக்கு தலைவன் மாதிரி பெண்களுடைய இயல்பான குணமே சுக்கிரன் ஆதிக்கத்துல இருக்கு. இது பெண்களை குறைச்சி பேசல, உள்ள சயின்ஸை சொல்றேன். பெண்கள் இயல்பாவே சுக்கிரன் குணத்துல தான் இருப்பாங்க. செவ்வாய் ஆண்கள் வந்து செவ்வாய் கிரகத்துல இருக்காங்க. அதை நீங்க திருமணம் முடிந்து குழந்தை பருவம் அடையிற வரைக்கும் தான். ஏன்னா ஒரு ஆண் வந்து பெண்கள் சுக்கிரன் வந்து உழைக்க மாட்டான்னு நான் சொல்லியிருக்கோம். இது உழைக்க மாட்டான்னு சொல்றதுக்கு மட்டும் பெண்ணா பிறந்துட்டீங்க உழைக்க மாட்டேன் சொல்லல. அதுலயும் நீங்க 1ஆம் நம்பரா பிறந்தால் ஆளுந்தன்மை மிகுந்தவர்கள், 9ஆம் நம்பர் பிறந்தால் ஆளுந்தன்மை கொண்டவர்கள், 4 கொத்தடிமையா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, 8 மேஸ்திரி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது ஆணும் பெண்ணுக்கும் பொருந்தும். அந்த ஆளும் தன்மையெல்லாம் இருக்கையில பூதனா இருந்தா டெக்னிக்கல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும், இயல்பான குணம். ஆனால் பேசிக்கா 6ஆம் நம்பருக்குரிய குணம் பெண்ணுக்கு அது இயல்பாவே இருக்கு. பெண்கள் சுக்கிரன்னா என்ன பண்ணுவாரு? ஒரு உண்மையை வெளியிட மாட்டார், தந்திரக்காரர், பணத்தை வந்து உட்கார்ந்த இடத்துல வந்து சேர்க்கணும், ஒரு சுகபோகங்களை பூரா வேணும், ஆடம்பரமா இருக்கணும், சுகபோகங்களை பூரா அணிவிக்கிறது பூரா சுக்கிர கிரகம் தான். அப்ப தந்திரம் எந்திரம் பிறந்ததுல இருந்து பணத்தினுடைய மதிப்பு பூரா நீங்க தெரிஞ்சு வாழ்றீங்க. அப்படி இருக்கையில தான் நீங்க இந்த உள்ளங்கையில எழுதிட்டா பணத்தை வந்துரும். இந்த விஷயங்கள் சொல்ல வந்ததுக்கு மெயின் காரணமே, உள்ளங்கையில போய் நீங்க இந்த நம்பர் எழுதிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், 6ஆம் நம்பர் வட்டி கொடுத்து பிழைக்கக்கூடிய தன்மை இருக்கும், இலவசத்தை வாங்கும், ஒரு தந்திரமா செயல்படும், காரியம் ஜாதிக்க கில்லாடி, ஒரு உண்மையை பேச மாட்டாங்க, ஒரு காரியமே கண்ணா இருந்து அதை பயன்படுத்தி செழிக்கக்கூடியவங்க. நீங்க ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் கை நிலவ மாட்டீங்க. இதுதான் சுக்கிரனோட வேலை. இதை வந்து சுக்கிரனுக்கு பல ஆதாரங்கள் இருக்கு. பூமியில அனைத்து சுகத்தை அணைக்கிறது அவர்தான், சாப்பாடு ருசிக்கிறது அவர்தான். இதனால பெண்களுக்கு அந்த சம்பந்தமா அந்த சுக்கிரனுடைய செயல்பாட்டுக்கிட்டு இருக்கு. நான் ஆரம்பத்துல போன தடவை சொல்லியிருந்தேன், 42ஆம் நம்பர்லாம் கையில உள்ளங்கையில எழுதிக்கோங்க, அதனுடைய செயல்பாடெல்லாம் பெண்கள் என்ன உக்கா எனக்கு ஈஸியா என்ன பண்றீங்க அந்த நம்பர் எழுதுனால ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி வெற்றி காண்பீங்க. அதுதான் உங்களுடைய பிளஸ். ஆனா ஒருத்தனை ஏமாத்துறதுக்கு அந்த 6ஆம் நம்பர் தயங்காது. நான் இவ்வளவு நேரம் புராண கதையில சொன்னது காரணம், ஒரு அசுர குரு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு, ஒரு நம்ம இந்திய நாடை காப்பாத்துறதுக்கு அத்தனை உயிர் காமராஜர், காந்தி, மற்ற எத்தனை தலைவர்கள் தியாகம் பண்ண மாதிரி சிவபெருமான் மும்மூர்த்திகள் சேர்ந்து இந்த பூமியை நல்வழிப்படுத்துவதற்காக பல ஜம்புகாஸ்வரன், மகிஷாசன், அம்மையப்பன் ஏகப்பட்ட புராண கதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இது உண்மையான நடந்த கதை. அந்த அனுபவத்தை தான் உங்களுக்கு புராணத்துல உள்ள கதையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வருது. உண்மையாகவே இந்த பூமியை நல்வழிப்படுத்த அவங்க பயங்கரமா நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடையிறது தியாகம் பண்ண மாதிரி மக்கள் அனைவரும் பூமியில் ஒரு சேதாரம் இல்லாம ஒரு சுபவங்களை பூரம் நம்ம இன்னைக்கு அனுபவிச்சு வாழ்றோம்னா அந்த அவங்க பயங்கரமாக தியாகம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதுக்காகத்தான் சிவபுராணம் படிக்க சொல்றாங்க. கிறிஸ்டின் புராணம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, முஸ்லீம் தொழுகைக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்து புராணத்தை பகவத்கீதை இருக்கு, நம்ம சிவபுராணத்தை எடுத்து வரைக்க ஆள் இல்லை. ஆனா அந்த சில சில டிவி ப்ரோக்ராம் மற்ற எல்லா மொபைல் வீடியோ பல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த தெரிஞ்ச விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்கள அந்த அசுரர்கள் சுக்கிரன் வந்து சுக்கராச்சாரியார் பல அசுரர்களை தோண்டி தோண்டி சிவபெருமானுக்கு எதிரியாவே பல போர்கள் கொண்டு மறுபடியும் மறுபடி எவ்வளவுதான் உருவெடுத்து உருவெடுத்து அசுரத்தன்மையை நிலைநாட்ட பாடுபட்டிருக்காரு அவர். ஆனா அதுக்கு போற நம்ம இயல்பான ஒழுக்கமில்லாத விலைக்கு அது போயிருது. நம்ம ஒழுக்கமா வாழணும் அப்படின்னா சோர்மான் அத்தனை ஜீவாத்மாவும் அவங்கெல்லாம் நேரம் தலைநாட்டி ஜெயிச்சிருந்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி சுதந்திரமா வாழ முடியாது. அவ்வளவு கொடூரம் அவர் பண்ணியிருக்காங்க. இப்ப சொல்ல வந்தது காரணம், சுக்கிரன் அவ்வளவு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது பூமியில வந்து 9 நவக்கிரகங்கள்ல நம்ம சிற்றின்பத்தை அணிவிக்கிறதும் சுக்கிரன் தான். நம்மளுடைய அடிவயிற்று பகுதியும் சுக்கிரன் தான் சம்பந்தப்படுது. இந்த பூமியில சுகத்துக்காக பிறந்தவர் அவர். அவர் இல்லாமையும் இந்த பூமியில யாரும் வாழ முடியாது. இந்த புராண கதையை சொல்றதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு. அதுக்காகத்தான் சொல்றேன். பெண்கள் இயல்பாவே அந்த சுக்கிரன் ஆதிக்கத்துல நீங்க பருவ வயசுல இருந்து அந்த திருமணம் முடியிற வரைக்கும் அந்த நம்பரே செயல்படுறீங்க. இயல்பாவே அந்த சுக்கிரனுடைய குணம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. அதனாலதான் நோகாம நொங்கு சாப்பிடுவோம்னு சொன்னேன். ஆரம்பத்துல நீங்க பழைய வீடியோவெல்லாம் எடுத்து பாருங்க. இப்போ சொன்னதுக்கும் பெண்களுக்கும் அந்த குணம் இயல்பாவே இருக்கு. அப்படி சொல்லிட்டாங்க, நீங்க வருத்தப்பட வேண்டாம். இயல்பாவே நீங்க 4ஆம் நம்பர்ல பிறந்த பெண்ணா இருந்தா அதிகமா உழைப்பீங்க. 8ஆம் நம்பர்ல இருந்தா அதிகமா நீங்களும் உழைக்கக்கூடிய ஆள். வேர்வை சிந்தி உழைச்சிதான் நீங்களும் பாடுபடுறீங்க. 1 9 நிறைய உருவாக்கிங்க. இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். இப்போ ஜென்ரலா இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு இப்ப சொன்ன வந்தது காரணமே, இதுல அதிகமா சம்மந்தப்படுறது, அதிகமா லக்கி, எனக்கு யோகம் இதெல்லாம் வர்றது சுக்கிரதோசை தான் அப்படின்னு சொல்லி நீங்க 20 வருஷம் உங்க ஜாதகத்துல அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப நமக்கு சுக்கிரதோசை வராதா? நிறைய பேர் யோகத்தெல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. பணம், அனைவரும் வாழ்ற வரைக்கும் பணம் வேணும். அதுக்கு நீங்க நிறைய பேரு பூமியில வாழ கண்டிக்கும் பல பேரை ஏமாத்துறதுக்கு இந்த சுக்கிரன் செயல்பட்டு கொண்டே இருக்கு. இந்த உள்ளங்கையில இந்த நம்பர் எழுத்துனா நீங்க என்ன பாதிக்கப்படுறீங்க? இப்ப சொல்ல வந்தது காரணமே, உங்களுக்கு பச்சை குத்துனவங்களை பத்தி 5 தொடர் போட்டிருக்கோம். யாரும் பண்ணாத ஒரு விஷயத்த உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், அதைத்தான் செயல்படுத்தணும்னு நினைச்சேன். இப்ப சுத்தி சுத்தி இதை சார்ந்தான் வரப்போகுது. நீங்க கையில ஒரு நம்பரு, இந்த இடத்துல ஒரு நம்பர் எழுத சொல்றாங்க. அந்த மாதிரி எழுதுற நம்பர் இந்த வருது. அந்த தொடர்ல உங்களுக்கு விவரம் காட்டுறேன். அப்படி எழுதையில நீங்க இந்த இடத்துல எழுதுனா தான் செயல்படும் கிடையாது. நீங்க முதுகுல எழுதினாலும் சரி, தொடையில எழுதினாலும் சரி, உடம்பு நமக்கு பஞ்சசக்தி உடம்புல இருக்கு. இது 9 நவக்கிரகம் நம்ம உடம்புல பதிஞ்சிருக்கு. அது இந்த கையில இந்த இடத்துல எழுதுனா தான் நடக்குங்கிறது மிகப்பெரிய தப்பு. அதை உடம்புல நம்ம எந்த பாகத்துல அது அந்த எழுத்து பதிச்சிட்டாலும் அது நடந்து கொண்டே இருக்கு. இப்ப அதை பத்தி தான் விளக்குறோம் வாங்க. உங்கள் தேவைகள் பூர்த்தியாக லக்கி நம்பர் அல்லது பிரார்த்தனை எது முக்கியம்? இப்ப யூடியூப்ல ஒரு லேடி, அதை என்ன சொல்லுவாங்க, திருமணத்துக்கு ஒரு லேட் ஆகிறவங்களுக்கு அந்த பிரிஞ்சி இலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, பிரியாணிக்கு போடுற இலை. அந்த இலையை நீங்க 3 இலையை தலைமையத்துல வச்சு உறங்கினா திருமணம் முடியாதவங்களுக்கு சீக்கிரம் முடியும்னு ஒரு புராண கதையில சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
திருமணம் முடியாதவங்க அதை வைத்து பயன்படுத்திக்கோங்க. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இதே நம்பரை 199621147 இந்த நம்பரை பிரிஞ்சி இலையில எழுதி அதை கொண்டு போய் பௌர்ணமி அன்னைக்கு எழுதி நீங்க பேரோல்ல கொண்டு வைங்க, உங்களுக்கு பணம் வரும் சொல்றாங்க. இல்ல பூஜை ரூம்ல வந்து ப்ரேயர் பண்ணி வைங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு சொல்ற காரணம், இதை இப்படி ஒரு சூழ்நிலையில இந்த நம்பர் ஒரு லேடி பேசியிருந்தாங்க. நம்ம இவ்வளவு நாள் உங்களுக்கு போன் நம்பரை பத்தி உங்களுக்கு விளக்கம் அளிக்கிருக்கோம். நியூமராலஜினா என்ன, பிரமிடுனா என்ன, அதே மாதிரிதான் இதுவும். இதுக்குரிய நியூமராலஜி நம்பர் 40, பிரமிடு நம்பர் 78, ரகசிய நம்பர். நீங்க என்ன நம்பர் எழுதினாலும் அது நம்பர் செயல்பட்டு கொண்டே இருக்கும். அதுக்குரிய ஜாதக அமைப்பை தான் சொல்றோம். 199621147 இந்த நம்பருடைய நியூமராலஜி நம்பர் 40, பிரமிடு நம்பர் 78. இந்த நம்பருக்கு 40 நம்பரு. இந்த நம்பரை நீங்க பயன்படுத்திக்கிட்டு அந்த இலைய பாக்கெட்ல வச்சாலும் சரி, உங்க கல்லால போய் வச்சாலும் சரி, என்ன பண்ணுது, ராகு நல்லா உழைக்கும். இந்த சுக்கிரன் உங்களுக்கு போய் பேசி பிழைப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் பல இது 78ஆம் நம்பரு 108க்குள்ள பல விஷயங்கள் கொடுத்துருக்கோம். இந்த 40ஆம் நம்பர் என்ன பண்ணா, நண்பருக்கு உதவுவார், நண்பரும் இவருக்கு உதவுவாங்க, உறவுகளுக்கும் உதவுவார், உறவுகளும் இவருக்கு உதவுவாங்க. பிற்காலத்துல இவர் உழைச்ச ரூபாய் பூரம் அந்த உறவினருக்காகவே அவ்வளவு பறிச்சுக்கிடுவாங்க, அவர் நட்டப்படுவார். இது 40ஆம் நம்பருக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கும். இந்த நம்பரு 78. இவரு கேது இந்த பூமியில போதுங்காரு, இந்த சனி பகவான் ஒரு தனிமையை விரும்புறாரு. ரெண்டு பேரும் ஆன்மீக நம்பர் தான். இந்த நம்பருக்கு இந்த நம்பரே நம்ம ஜாதகத்துல 6ஆம் இடத்துல போய் வந்துட்டால் சிலவங்களுக்கு காது தொந்தரவுலாம் உண்டு, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த நம்பருக்கு தன்னம்பிக்கை நல்லா இருக்கு, சூரியன் இருக்கு, பாடி ஹீட் இருக்கு, வாக்குல ராகு இருக்கு, கொத்துற மாதிரி பேசுவார், தைரியம் இல்லை, சுகஸ்தானம் இல்லை. 5ஆம் இடத்துல பூர்வ பணியத்துல செவ்வாய்க்கிரகம் இருக்கு, மனச்சஞ்சலம் கொடுக்கு, நோய் கடன் வம்பு வழக்கெல்லாம் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் தேவைக்கு பழகிட்டு விட்டுருவார். 8ஆம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்துல போய் கேது கிரகம் இருக்கிறதுனால ஒரு ஆயுள் பயத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்பா சொத்து எது இருந்தால் கிடைக்கும். தொழில் ஸ்தானம் நல்லா நடக்கு, பண இருப்பு 3 மடங்கு தங்குது. இவங்க சொன்ன நம்பரு ஒண்ணு பிரிஞ்சு இலையில வைக்க சொல்றாங்க, பீரோல கொண்டு வைக்க சொல்றாங்க, இல்ல பூஜை ரூம்ல பவுலர் கூட பார்த்து வைக்க சொல்றாங்க. நீங்க வச்சுக்கோங்க, இல்ல கல்லாப்பட்டியில வச்சுக்கோங்க, இல்ல பையில வச்சுக்கோங்க, அதை உங்க லக்கி. நான் உங்களுக்கு பேர்ல இந்த நம்பரோட ஸ்பெஷல் 2 5 11, 2 5 11 தனஸ்தானம் வலுத்திருக்கு. இதுதான் காரணம் பணம் சேர்றது. உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இதை பத்தி விளக்கிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பேர் என்ன பண்றோம், இந்த கட்டத்தை பூரா சரி பண்றோம், நியூமராலஜி சரி பண்றோம், பிரமிடு நம்பர் சரி பண்றோம், அது போக ஸ்தான பலத்தை கொடுக்குறோம். அது போக நீங்க யார் கூட போய் மேட்சிங் ஆக போறீங்க, யார் கூட போய் சேர்த்து வைக்க போறீங்க, அதை அவ்வளவு வேலையை பண்றோம்னு சொல்லியிருந்தோம். இவங்க இந்த நம்பரை போய் நீங்க பயன்படுத்திக்கோங்க, இல்ல பாக்கெட்ல வச்சுக்கோங்க, இல்ல பேரோல வச்சுக்கோங்க, இல்ல கல்லாப்பட்டியில வச்சுக்கோங்க. இதை நீங்க அதிகமா தொடர்பை கொண்டு வரையில என்ன நடக்கு? இந்த நம்பர் ஒரு பக்கம் தனஸ்தானம் வலுத்திருக்கனால உங்களுக்கு பணம் சேரும். நம்ம பேர்ல ஏத்தம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க யாரை தொட்டாலும் சரி, இந்த 2 5 11 தனஸ்தானம் அது பூரா இழுத்து போய் உட்கார்ந்தா தான் உங்களுக்கு அந்த தனஸ்தானம் இருக்கும். இந்த நம்பருக்கு இயல்பாக வந்துருது. இந்த 40ஆம் நம்பர் வரையில என்ன பண்ணோம்? இவர் 10 பேருக்கு ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்கணும். சுய பத்தி கிடையாது, பயந்தாங்குழியா இருப்பார். இது போக ரகசிய நம்பர் மட்டும் நல்லா வந்துருது, நியூமராலஜி நம்பர் வீக்கா இருக்கு. உங்களுக்கு இதைத்தான் சொல்றோம். இந்த மாதிரி நம்பர் ஏதாவத்தமா ஒரு நம்பர் எழுதையில ஏட்டிக்கு போட்டி மாறிக்கிடும். அதை மாதிரி எழுதிடக்கூடாது. அது போக நம்ம 2 5 11 தனஸ்தானம் வலுத்திருந்தாலே உங்களுக்கு போன் நம்பரா இருந்தாலும் சரி, உங்க கையெழுத்தா இருந்தாலும் சரி, உங்க கையில சரளமாக பணப்புழக்கம் இருக்கும். யாராவது ஒரு நம்பரை நீங்க லக்கி நம்பர்னு சொல்லி கையில எழுதுனா இந்த 2 5 11 இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கும்னு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். அதுக்கு உதாரணம் சரியான நம்பர் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அதுக்கு சரியான விடை இதான். இது எங்கேயோ இருந்து ஒரு இலையில எழுதி வச்சுக்கிற சொல்றார், இல்ல கல்லால வச்சுக்கிற சொல்றார், பிரிஞ்சி இலையில எழுத சொல்றார், பிரியாணி இலையில, இல்ல நீங்க பாக்கெட்ல வச்சுக்கிற சொல்றார். அப்படி எழுதையில இந்த நம்பர் செயல்பட்டு கொண்டே இருக்கும். இது எழுதுல இருந்து உங்களுக்கு பணப்பழக்கம் வேணா சரளமா வரும். ஆனால் நீங்க ஒரு பயந்தாமொழியா இருப்பீங்க. நாளைய பிரச்சனை நினைச்சுக்கிட்டு இன்றைய இயல்பு வாழ்க்கையில வாழ விடாம தத்தளிக்கும். அது போக இது ஒரு எலி பச்சி வருது, இந்த ஒரு குரங்கு பச்சி வருது. நம்ம இதை பயன்படுத்தையில உங்க வீட்டுக்காரம்மா கூட நீங்க யதார்த்தமா இதை பாக்கெட்ல வச்சு போய்கிட்டு இருப்பீங்க. இதை பாக்கெட்ல வச்சு போய்கிட்டு இருக்கிற வீட்டுக்காரம்மா பேரு ஒரு சுந்தரி அப்படின்னு பேர் இருந்தா வீட்டுக்காரம்மா பேரு ஒரு நாய் பச்சி வருது. இங்க நீங்க எலி, இங்க குரங்கு வேற வருது. அது சும்மா இருக்குமா? இதனாலதான் சண்டை போடுறதுன்னு தெரியாம இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. நீங்க பணத்துக்காக கையில எழுதுனீங்கன்னா என்னென்ன நம்பர் எழுதுறீங்க, இவ்வளவு நாள் பயன்படுத்திட்டு பல பேர் அவங்கள குறை சொல்லலை, அவங்க பணத்துக்காக ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம அடுத்து இதர ரீதியா அடுத்த அட்வான்டேஜுக்கு உங்களுக்கு கொண்டு போறோம். இதெல்லாம் எழுதிக்கிட்டேல என்ன நடக்கு தெள்ள தெளிவா அந்த கட்ட ரீதியாகவும் வளர்க்குறோம். அது போக மிருகமும் சம்மந்தப்படுது. நீங்க இந்த மாதிரி கொடுக்கல நம்பரும் தப்பா வந்துடக்கூடாது. இது எழுதுனா தான் பணம் வர்ற அவசியமே கிடையாது. உங்களுக்கு பேர்ல 2 5 11 நிரப்பை கொடுத்துட்றோம். அது மட்டும் கிடையாது, தைரிய ஸ்தானத்தை கொடுக்குறோம். தைரியத்துக்கு என்ன உங்களுக்கு தாயத்தா கட்டிக்கிட்டு இருக்கோம், ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு அந்த பேர்ல அந்த ஸ்தான பலத்தை கூட்டுறோம். அது போக 4ஆம் இடத்தை கூட்டினா தான் உங்களுக்கு வீடை கட்டுவீங்க என்று சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பல பேருக்கு கொடுத்த பல ஆதாரங்கள்லாம் வர்ற தொடர்ல உங்களுக்கு விளக்குறோம்னு சொல்லியிருக்கேன். ஆகையால இது ஒரு மேட்டரே கிடையாது. பணம் வர்றதுக்கு இதெல்லாம் லக்கி நம்பர் நீங்க பயன்படுத்துறது என்னை பொறுத்த வரைக்கும் உங்க பேர்லயே அதை கொடுத்துடுறோம். முடிஞ்ச அளவுக்கு போன் நம்பர்ல 10 டிஜிட் தான் வருது, அதுலயும் 0 எல்லாம் வரையில அதை நிரப்ப முடியாது. பேர்லயே அனைத்து ஸ்தான பலத்தையும் வலுக்கூட்ட முடியும். இது கொடுத்தவங்களுக்கு 10 மாசத்துக்குள்ள ஒரு ரெக்கார்ட் பண்றாங்க. ஏதாவது நான் இது வரைக்கும் சாதிக்கல, அதை சாதிச்சுட்டேன்பாங்க.
4ஆம் இடம் கூட்டின போறோம் வீடை கட்டியிருக்காங்க. இது கேரண்டியா சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆணித்தனமா சொல்றேன், உண்மையை சொல்றேன். ஆரம்பத்துல தான் சொன்னேன், 100%க்கு 200% தெள்ள தெளிவா இருக்கும். இது எந்த சந்தேகம் வேண்டாம். இதுக்கு உங்க கையெழுத்திலே நீங்க நிரப்பிக்கலாம். எனக்கு லக்கி நம்பர் என்னன்னு சொல்லி உள்ளங்கையில் எழுதுறத மறந்துருங்க. நீங்க எவ்வளவு பேர் பாக்கீங்க எனக்கு தெரியாது, ஆனா நான் சொல்றது ஆணித்தனமா உண்மை.
வினை தீர்க்கும் நாயகனே வணங்கித் துதிப்பேன் விநாயகனே.